நாற்பது வருஷமாக சுவிட்சர்லாந்தில் வாய்ச்சி வருகிறேன் உண்மையிலேயே வந்து வியாபார நோக்கத்தோடு செய்யப்பட்ட முதலீடு அல்ல இது வந்து முற்றுமுழுதாக இங்கிருக்கின்ற மாணவர்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கோடு தான் இந்த நிலை உருவாக்கப்பட்டிருக்கின்றது சோபியா கம்பெனிக்கு வேலை செய்யவும் என்றும் படிக்க வாரண்டி தான் உங்களுடைய யாழ்ப்பாணத்தில் ஐடி என்ற ஒரு பெரிய தொழிற்சந்தையை உருவாக்கணும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து ஐடி ஐ டி எக்ஸ்பர்ட்ஸ் வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு இப்போது நான் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை ஏன் என்றால் பாடசாலை அறிவோடு மட்டும்தான் ஐடி இருந்தது அதுக்கு பிறகு நான் ஜோசிலன் பேசிக் அட்வான்ஸ் அவங்களுக்கு வந்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு படிச்சது டெக்னிக்கல் ஸ்கில் மட்டும் இல்லாமல் ஒரு லீடர்ஷிப் சம்பந்தமான வளர்ந்தது என்னோட கேட்ட ஒரு கல்வி வந்து உங்களுக்கு ஏர் ரூம் இருக்கான்னு மட்டும்தான் என்ன கேட்டாரு நீங்க என்ன படிச்சிருக்கிறீங்க உங்களுக்கு தெரியுமா தெரியாத எந்த கல்விமே கேட்கல உங்களுக்கு யார் ரூம் இருந்தா மட்டும் வாங்க படிக்கலாம்னு தான் சொன்னாரு ஆர்வத்தோடு தான் நான் போய் போடான் என்னோட பேருலி த்ரீ பாஸ் இல்லை யார் ரூம் பண்ண மட்டும் தான் கொண்டு போனான் பண்ணி நான் இன்டென் வந்து வந்து சார்ட்ட ஆஃபீஸ்லாம் ஒர்க் பண்ணியிருந்தான் இப்பயும் வந்து தொடர்ந்து சார்ட்ட ஆஃபீஸ்லாம் ஒர்க் பண்ணி தமிழ் மொழியில் படித்தினாங்க நல்ல பேசிக்கில் இருந்து சொல்லி தந்தவர் தமிழில் படிப்பிட்டபடியாக உள்ள அந்தமாக உள்ள என்ன மாதிரியெல்லாம் நடக்குது என்னென்ன ஃபங்க்ஷன் அந்த டெக்னிக்கல் ஸ்கில் நல்ல டீப்பாக நல்லா விளங்கிக் கொள்ள மாதிரி இருந்தது எந்த ஒரு அறிவும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஆர்வம் இருந்து சொன்னால் எங்கள் ஜால ஐடியினுடன் வந்து தொடர்பு கொண்டு இங்கு பல ஐடி சம்பந்தமான அறிவுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணி இப்ப இந்தியாவோட பதினாறு வருஷங்களை பூர்த்தி செய்திருக்கிறோம் இந்த பதினாறு வருஷம் பூத்திக்கல நாங்கள் ஒரு யாழ்ப்பாணத்திலேயோ அல்ல கொழும்பிலையோ கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கு மேலே உருவாக்கி இந்த ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களை என்ன உருவாக்கினால் மட்டும் இல்லாமல் அவர்கள் பெரிய பெரிய மென்பொருள் நிறுவனங்களில் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் சிலர் வந்து யாழ்ப்பாணத்தில் பெரிய பெரிய மென்பொருள் நிறுவனங்களின் உருவாக்கி இருக்கிறார்கள் எங்களுடைய அடுத்த கட்டம் என்னமாகி இருக்கப்போன்னா ஒரு வருடத்துக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களை உருவாக்குவோம் அவர்களுக்கான தொழில் வாய்ப்பினை பெற்றுக் கொடுக்கணும் அவர்களில் லீடர்களை உருவாக்கி இன்னும் யாழ்ப்பாணத்தில் மென்பொருள் நிறுவனங்களை கூட உருவாக்கணும் என்றால் எங்களுடைய நோக்கம் அதற்காக எங்களுடைய சிறிதாஸ் சமூக சேவைகள் சிறிதாஸ் அவருடைய பங்களிப்பு பெரியோர் பெரியின் தொகையான நிதியுதவியை எங்களோட நிறுவனத்துக்கு தந்திருக்கிறார் அவர் அவருடைய நோக்கம் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் ஐடி என்ற ஒரு பெரிய தொழிற்சந்தையை உருவாக்கணும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து ஐடி எக்ஸ்பர்ட்ஸ் என்று வரணும் என்றால் அவர் அடிக்கடி சொல்லுவார் அதுக்கு நான் அவரோட துணை நின்று எங்களுடைய நிறுவனத்தை மேலும் மேலும் வளர்த்து இப்போ தற்கால தொழில்நுட்பங்களை செய்ய இருக்கின்றோம் ஏஏ டெக்னாலஜி மிஷின் லேர்னிங் டேட்டா சயின்ஸ் இப்படியான கோர்சஸை இன்ட்ரடியூஸ் பண்ணி அவைக்கான ஒர்க்கிங் என்வையார்மெண்ட்டை கொடுத்து சிக்ஸ் மந்த் அவை எங்களோடையே பயணித்து ஒரு இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் மாதிரி நாங்கள் செய்கிறதாக இருக்கிறோம் அதுக்கு அனைத்து மாணவர்களும் எங்களோட பயணித்து பயன்பெற வேண்டும் என்று விரும்பிக் கொள்கிறோம் எங்களோட இணையக்கூடிய மாணவர்கள் யாராக என்றால் ஐடி துறையில் ஆர்வமுள்ள எல்லா மாணவர்களையும் நாங்கள் இணைத்து கொள்ள தயாராக இருக்கிறோம் அவர்கள் வந்து ஏஎல் முடித்திருந்தால் மட்டும் காணும் ஏஎல் பாஸாக இருக்கணும் என்ற தேவை இல்லை ஆனால் அவருக்கு ஐடியில் ஆர்வமாக இருக்கணும் கணித அறிவு ஆங்கில அறிவுகள் ஐடிக்கு தேவை என்ற அடிக்கடி எல்லாரும் சொல்வார்கள் அந்த அறிவு அவ்வளவாக தேவையில்லை சாதாரண அறிவோடு அவர்களுக்கு நாங்கள் அடிப்படையில் இருந்தே பயிற்சிகளை வழங்கறோம் இதில் ஏல் முடித்த மாணவர்கள் பல்கலைக்கழக மாணவர்கள் அல்லது போனால் ஏற்கனவே வெவ்வேறு துறைகளில் டிகிரி முடித்தவர்கள் ஐடி துறைக்கு வேற விரும்புவார்கள் அல்லது ஐடி துறையிலேயே வேலை செய்து கொண்டு அதில் ஐடி துறையில் வேலை தெரியும் ஒரு ஒரு டெக்னாலஜியில் வேலை செய்வார்கள் இன்னொரு டெக்னாலஜிக்கு மாறு ஆசைப்படுவார்கள் அப்போ அவர்களுக்காக நாங்கள் பகுதி நேர வகுப்புகளை இரவு நேர வகுப்புகளையும் ஆரம்பிச்சிருக்கிறோம் மற்றபடி ஏல் முடித்த மாணவர்களுக்கு இரவு நேர வகுப்புகள் அன்பு இல்லாமல் காலமே எட்டரையிலேருந்து ஈவினிங் அஞ்சரை வரைக்கும் வகுப்புல நடத்திருக்கிறோம் அவர்கள் ஃபுல் டைம் ட்ரைனிங்குகளை வரையணும் அவ பேல சிவர்கள் வைப்பர் இது எங்களோட இணைந்து ஆறும் ஐடியை படித்து பயன்பெற முடியும் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் சாஸ்திர சம்பிரதாயங்கள் அடிப்படையில் காலை பொழுதில் இந்த நிகழ்வுகள் அனைத்துமே இடம்பெற்றது நிறுவன திறப்பு உலா காலை பத்து மணி அளவில் வந்து அனைத்து உறுப்பினர்களாலும் வந்து செய்து வைக்கப்பட்டதை நீங்கள் இந்த காணொலியில் காண கூடியதாக இருக்கும் அதன் பின் மாலை நேர நிகழ்வுகள் விரு விருது வழங்கல் நிகழ்வுகள் என்பன வந்து மண்டபத்தில் இடம்பெற்றது அதோடு சேர்த்து இந்த நிறுவனம் வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு பதினாறாவது ஆண்டு பூர்த்தியை இந்த நாளில் நினைவு கூறுவதோடு இந்த கிளையும் வந்து இன்று திறந்து வைக்கப்படுது யாழ்ப்பாணத்தில் மிக அதிநவீன கணனி வசதிகளோடு இந்த நிறுவனம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது வருங்காலத்தில் யாழ்ப்பாணத்தில் ஐடி துறையில் வளமான மாணவர்களை உருவாக்கும் நோக்கில் இந்த கல்வி நிறுவனம் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளதை காணக்கூடிய இருக்குது ரெண்டு பேர் வந்து பாலசாயந்தன் நான் வந்து இப்போ ஒரு சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக கொழம்புல ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணி கொண்டுருக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நான் என் ஏ லெவல் முடிய ஐடியில் இருந்த இன்ட்ரெஸ்டால ஆனால் அது எங்கே படிக்கிறேன்னு தெரியாமல் ஒரு ஸ்ட்ரகலில் இருந்தேன் நான் அப்போ தான் எனக்கு இந்த நண்பர் மூலமாக ஜோசிலன் ஆசிரியரும் ஐடியும் அறிமுகமானது எங்கள் ஆரம்பம் ஐடியில் எந்த அறிவுமே அடிப்படையான பாடசாலை அறிவோடு மட்டும்தான் ஐடி இருந்தது அதுக்கு பிறகு நான் ஜோசீலன் சொல்லிட்ட ஜாலிட்டியில் சேர்ந்து படிக்க தொடங்கின பிறகு பேசிக் எல்லாம் நல்லா க்ளியராக தமிழ்லேயே நான் படித்து பெற்று அதுக்கு பிறகு ஜோசலன் சட்ட கம்பெனிலேயே மைடனிமிக்காவிலேயே ஒர்க் நான் டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணி அதுக்கு பிறகு எக்ஸ்பீரியன்ஸோடு நான் வேறு கம்பெனிகளுக்கு வேலைக்கு அப்ளை பண்ணி ஈஸியாக செலக்ட் ஆகக்கூடிய மாதிரி இருந்தது ஆரம்பத்தில் இங்கே படித்த அறிவையும் தெளிவையும் விளக்கத்தையும் வைத்துக்கொண்டு கொண்டு அதுக்கு பிறகு நான் வேறு கம்பெனிகள் வேலை சரிப்பை கடைசியாக சீனியர் சொக்க இன்ஜினியராக ஒரு பெரிய கம்பெனி ஒன்றில் கொழம்புல வெயிட் பண்ணி கொண்டு இருக்கேன் பதினாறு வருஷத்தை கடந்து மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறதுக்கு இந்த வாழ்த்தையும் தெரிவித்துக்கொள்கிறேன் மேலும் பல மாணவர்களை உருவாக்கி நிறைய மாணவர்கள் பலன் படுறதுக்கு இதுக்கும் எந்த தெரிவித்துக் கொள்கிறேன் இது சம்மந்தமாக படிக்கிறதுக்கோ எனக்கு ஒன்றுமே வந்து அறிவு இல்லாமல் இருந்தது அதுக்கு பிறகு வந்து அப்போ சேர்ந்த மூலம் தான் நான் நம்ப வெப்சைட்டில் இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருந்தது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்போ அது இங்கே படிக்கிறது அப்படின்ற சொல்லி எனக்கு தெரியாமல் இருந்ததுல அப்போ சேர் மூலம் அரும நம்ம வேலை செஞ்ச கம்பெனிக்கு வந்து சாஃப்ட்வேர் இன்ஸ்டோல் பண்ண வந்த டைமில் வந்து அவரோட ஆர்மம் கிடைச்சது அப்போ கதச்சிடல அப்போ நான் கதச்சதில் வச்சுக்கோன்னே அப்போ நீங்கள் வேண்ட இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் நீங்கள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்போ நான் என்ன சொன்னேன் எனக்கு இப்படி த்ரீ பாஸ் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ என்ன கேட்டது வந்து உங்களுக்கு ஆர்வம் இருக்கான்னு மட்டும்தான் என்ன கேட்டார் நான் ஆர்வம் இருக்குன்னு சொல்லி சொன்னேன் அப்போ அதுக்கப்புறம் வந்து சொன்னார் ஓகே அப்படின்னா நீங்கள் க்ளாஸுக்கு வாங்க வந்து பாருங்கள் ரெண்டு கிளாஸ் வந்து பாருங்கள் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு சொன்னால் நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அதுக்கு பிறகு நான் க்ளாஸ்க்கு போனேன் பேர் அப்படியே கண்டினியூ க்ளாஸுக்கு போனான் க்ளாஸுக்கு போய் போய் அதில் இருந்த ஒரு முழுமையாக நான் அதை வெப்சைட் டிசைன் ஃபுல்லாக வந்துட்டு வெப் டிசைனிங் படித்து நான் அதில் ஒரு கம்ப்ளீட் பண்ணக்கூடியதாக இருந்தேன் எனக்கு கம்ப்ளீட் பண்ணி ஒரு சிஸ்டம் செய்ய ஒரு வெப்சைட் ஒன்று செய்யக்கூடிய மாதிரி எனக்கு இருந்தது பின்னாந்த அதுக்கு பிறகு வந்து அவர் நிறுவனத்திலேயே வந்து நான் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கிட்ட வேலை செஞ்சேன் நான் சோஃபியா டெவலப்பராக வேலை செஞ்சேன் அதுக்கு பிறகு சோஃபியா டெவலப்மெண்ட் படிச்சு சோஃபியா டெவலப்பராக வேலை செஞ்சேன் நான் சோஃபியா டெவலப்பராக வேலை செஞ்சுட்டு பின் அதுக்கு பிறகு வந்து அதிகமாக கம்பெனி நான் சிஓவாக இருந்தேன் மூணு வருஷம் சிஓவாக இருந்துட்டு போயிருந்து அதுக்கு பிறகு இப்போ ஒரு நல்ல ஒரு கம்பெனி ஒன்றில் வந்து ஹோட்டல் ஒன்றில் வந்து ஐடி மேனேஜராக இருக்கிறேன் ஸோ இவ்வளோத்துக்கு பேசிக் வந்து நான் எவர்கிட்ட படித்து தான் பேசிக்கில் வந்து என்னட்ட கேட்டேன் ஒரு கல்வி வந்து உங்களுக்கு ஆர்வம் ரூம் இருக்கான்னு மட்டும்தான் என்னகிட்ட கேட்டார் நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க உங்களுக்கு அது தெரியுமா தெரியாத எந்த கல்வியுமே கேட்குறீங்க உங்களுக்கு ஆர்வம் ரூம் இருந்தால் மட்டும் வாங்க படிக்கலாமென்னு தான் சொன்னார் நான் ஆர்வத்தோடு தான் நான் போய் போனான் என்னோட பேர் ஏர்லேயுமே த்ரீ பாஸ் இல்லை இப்போ நான் ஆர் ரூம் ஒன்று மட்டும்தான் கொண்டு போனான் நல்ல படியை படிப்பிச்சார் விளங்கக்கூடிய மாதிரி அதாவது வந்து யார் எப்படி அதை பலபடியாக விளங்கப்படுத்தக்கூடிய மாதிரி அவ்வளோ அது விளங்கப்படுத்தி படிப்பித்தார் இன்றைக்கி வந்து நான் இந்த நிலைமைக்கு இருக்கிறேன் ஓகே இந்த ஒரு இந்த ஃபீல்டில் இருக்கிறேன்னு சொன்னால் அந்த கொடுத்த அந்த ஒரு கோப்பும் வந்து படிப்பிச்ச அந்த வேயும் தான் காரணம் பேருக்காக படிவிக்கணும்ார்த்தன் நன்றி வணக்கம் நான் வந்து தரணி சர்ட்டை வந்து அறிமுகமானது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொரோனா டைம் ஆன்லைன் கிளாஸ் மூலம் தான் ஒரு அறிமுகமானேன் அப்போ அவர் ஃப்ரீயாக தான் எங்களுக்கு படிப்பித்தவர் பிஹெச்பி ஜாவா டொப்னெட் எல்லாம் படிப்பவர் அப்போ நான் எந்த ஃபீல்டுக்கு போகிறேன்ற நிலைமை அதாவது சந்தேகம் டவுட்டில் இருந்த டைம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அவரோட டீச்சிங் தான் அவர் ஒன்லைன்லேயே எங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஃப்ரெண்ட்லியாக படிப்பிப்பார் அதில் இருந்து நான் ஒரு எனக்கு நான் சோய்ஸ் பண்ணது டொடனேட் ஃபீல்ட் தான் எனக்கு எனக்கு ஏதும் எனக்கு ஏற்ற மாதிரி செய்ய இலமேண்டு அதுக்கேற்ற மாதிரி சரும் கைட் பண்ணி நான் இன்டென் வந்து வந்து சர்கிட்ட ஆஃபீஸ்லாம் ஒர்க் பண்ணிடுறேன் இப்போயும் வந்து தொடர்ந்து சர்ட் ஆஃபீஸ்லாம் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன் அவர் எங்களுக்கு காட்டுற வழிகாட்டல்கள் வந்து சிறப்பாகவும் நாங்கள் இன்னும் மேலும் மேலும் நாங்கள் ஒரு நல்ல பாதைக்கு கொண்டு போகிறதுக்கும் அவர் ஒரு வழித்துணையாக இருக்காரு அதோடு அது மட்டும் இல்லாமல் அவர் பல மாணவர்களை உருவாக்கி இருக்காரு இவரோட சேவை வந்து இன்னும் வளர்றதுக்கு வாழ்த்துக்கள் தெரிஞ்சுக்கொள் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சேரிட்ட வந்து பிஹெச்பி கிளாஸில் தான் ஆன்லைன் மூலமாக ஜாயின் பண்ணேன் ஒரு ஒன் மந்த் தான் நான் படிச்சிருப்பேன் நான் சில எங்கள் யூனிவர்சிட்டி ப்ரெஷரால் நான் வந்து லீ அதுலேயும் இருந்து லீவ் ஆகிற மாதிரி ஆகிட்டுது ஆனால் பிறகு வந்து இந்த ஷீஷாப் கிளாஸில் ஜாயின் பண்ணான் ஆன்லைனில் தான் அதுவும் அதுக்கப்புறம் வந்து எனக்கு யூனிவர்சிட்டி ஒரு ஒன் மந்த் லீவால் எனக்கு ஒரு சரோட ஒர்க் பண்ணுற ஒரு சான்ஸ் ஒன்று கிடச்சிது அப்போ அதில் வந்து நான் ஒர்க் பண்ண நான் ஒரு ஒன் மந்த் தான் ஒர்க் பண்ண அந்த ஒன் மந்த்லேயே எனக்கு ஷீஷாப் ஒரு ஒரு ஃபுல் சீ ஷாப் அந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் ஃபுல்லாகவே என்னால் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணக்கூடியதாக இருந்துச்சு அதுக்கப்புறம் நான் திருபிஎம் அகாடமிக் நான் போகிற வழியாக இப்போ ஜுனி போகிற வழியாக அதுலேருந்து போயிட்டு பிறகு இப்போ திருப்பவம் சர்கிட்ட வந்து நான் அவரோடு தான் இப்போ ஒர்க் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறேன் இப்போ இப்படியே இப்போ கண்டினியூஸாக என்ன போல எல்லா பிள்ளைகளுமே இப்படியே வந்து என்ன மாங்கட அவன் எல்லா மாணவர்களும் இப்படி வரணும்ன்றதுதான் என்னோட என்னால் ஒரு ஒன் மந்தில் ஒரு லாங்குவேஜை படிக்க கூடியதாக இருந்தது அப்போ இங்கே வந்தால் அவங்க அட்வான்ஸ் அட்வான்ஸாக அவங்களுக்கு வந்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குது இப்போ அவங்க வந்தோடனே இப்போ சில பேர் வந்து இப்போ லாங்குவேஜ் என்னன்னு தெரியாமல் சும்மா சும்மா வந்து ஜாயின் பண்ணுவாங்க ஆனால் அந்த கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அவங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே அவங்களுக்கு கிடைக்கும். இப்ப நார்மலாவே ஆவே இப்ப நான் எல்லாமே எனக்கு ஆரம்பத்துல லேங்குவேஜ் ன்னா என்னன்னு எனக்கு தெரியாது. அப்ப நான் ரெண்டு நாலு வருஷத்துக்கு முன்னமே எனக்கு அப்ப தெரியாது. so that it a php class தொடங்கின தொடங்கின பிறகு தான் அதுக்கப்புறம் லாங்குவேஜஸ் என்ன எப்படி எல்லாம் இருக்கு என்ற அளவில் இப்போ இப்படித்தான் இருக்கும் என்ற ஒரு முழு அறிவையுமே நான் பெற்றுக்கொண்ட நான் ஒரு அறவாசி அறிவு காவாசி அறிவு இல்லாமல் முழு அறிவையுமே நான் பெற்றுக்கொண்டது இதுதான் வணக்கம் நான் சோபாலன் துவாரகன் நான் இப்போ ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக கோட்லாண்டிக்கு என்ற நிறுவனத்தில் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறேன் நான் படித்தது யூனிவர்சிட்டி ஆஃப் கெலனியை அதுக்கு முதல் நான் சேருட்ட ஒன்லைன் கிளாஸ் மூலம் பிஹெச்பி லராவல் எல்லாம் படித்தேன் சர்கிட்ட படிக்கும்போது ஒரு முக்கியத்துவம் என்னென்றால் சர்கிட்ட படிக்க டெக்னிக்கல் ஸ்கில் மட்டும் இல்லாமல் லீடர்ஷிப்புக்குரிய ஸ்கில்லும் பலரும் இப்போ நீங்கள் ஒரு ஒரு கோடிங்கை நீங்கள் இப்போ ஒரு நோமலாக ஐடி வச்சு தான் நீங்கள் எழுதுவீங்க இப்போ சேர் படிக்க பேசிக்காக ஒரு பேட்டில் ஒரு கோடிங் என்ன செய்யலாம்னு செய்யலாம்ட்டு சொல்லித்தருவார் அப்போ கோடிங் செய்யும்போது சின்ன சின்ன ஒரு நேமிங் கன்வென்ஷனால் சரி அந்த ரூல்ஸ் இது இதெல்லாம் நாங்கள் ஒரு லைப்ரரி சப்போர்ட் இல்லாமல் இல்லாட்டி ஒரு ஐடி சப்போர்ட் இல்லாமல் ஒரு பேட்டில் ஸ்கிராச்சில் இந்த எழுதியிருக்கு எங்களுக்கு கோடிங் சம்மந்தமான நாலேஜ் இன்னும் கூடும் படிச்சுனாங்க சரிட்ட படித்தது டெக்னிக்கல் ஸ்கில் மட்டும் இல்லாமல் ஒரு லீடர்ஷிப் சம்மந்தமான ஸ்கில்லும் வளர்ந்தது அதெல்லாம் தான் என்னுடைய ஒரு கரியரில் சேரும் ஒரு முக்கிய ஒரு நபராக இருக்கிறார்கிறத நான் சொல்லிக்கொண்டிருக்கேன் நான் வந்து ஏழு வரைக்கும் வந்து தமிழ் மீடியத்தெலாம் படித்தது ஏழு பிறகு வந்து யூனிவசிட்டி வச்சு யூனியர்சிட்டிக்கு போனால் நாங்கள் வந்து இங்கிலீஷ் மீடியம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தினான் இங்கிலீஷ் மீடியத்தில் என்னன்னு சொல்லிச்சுன்னா இப்போ இங்கிலீஷில் டெக்னிக்கல் ஸ்கில் வந்து நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிச்சு நான் அப்போ ஜாவாவோ ஜாவா ஸ்கிரிப்டோ நான் இங்கிலீஷில் படித்த படிக்க அது மேலால் கொஞ்சம் நாலேஜ் தான் இருந்தபடியா உள்ளுக்குள்ள பெருசாக ஒரு நாலேஜும் எனக்கு பெருசாக இல்லை நான் அதுக்கு பிறகு வந்து ஜாலேஜில் வந்து ஜாயின் ஆகினான் ஜோகன்சீல சர்ட்டை வந்து படித்தான் ஜோகன்சீலன் சிறுகிட்ட வந்து ஜாவா படித்தான் ஜாவா ஸ்கிரிப் பியாக்மன் ஷேக் அதோட படித்தது அதை விட டோட்னேட் மற்றது அதோட படித்தினாங்க அது வந்து என்னென்னு சொச்சுன்னா தமிழ் மொழியில் படிச்சினாங்க நல்ல பேசிக்கில் இருந்து சொல்லி தந்தவர் இப்போ தமிழில் படிப்படியாக உள்ள அந்தமாக உள்ள இந்த மாதிரி எல்லாம் நடக்குது என்னென்ன ஃபங்க்ஷன் அந்த டைக்கிங் கஷ்டம் நல்ல டீப்பாக நல்லா வாங்கிக் கொள்ள முடியாத மாதிரி இருந்தது அவரை படிச்சதுன்றது இல்லாமல் இன்றைக்கு நான் வந்து ஒரு நல்ல ஒரு கொம்பனி ஒன்றில் வந்து சோஃபியா வேலை செய்து கொண்டு இருக்கிறேன் இந்த டைமில் வந்து நான் என்ன சொல்ல ஜாலிக்கும் வந்து ஜாலிட்டிக்கும் ஜாலிட்டியில இருந்து படிப்பிச்ச ஜோசிலன் சருக்கும் வந்து நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அதே நேரம் நன்றி சொல்ல விரும்புகிறேன் இன்றைக்கு எங்களோட இந்த வந்து ஓப்பனிங் இன்றைக்கு பதினாவது வருடம் நடந்து கொண்டிருக்கின்றது எனக்கு நான் வந்து ரஜிரட்ட கம்பஸில் வந்து படித்து கொண்டிருந்தான் அப்போ வந்து இந்த ஐடி சம்பந்தமாக ப்ராக்டிக்கல் நொலேஜ் தொன்றுமே இல்லாமல் இருந்தது அப்பொழுது நான் லிங்கின் மூலம் இந்த ஐடியை தொடர்பு கொண்டிருந்தேன் அப்பொழுது கூட எனக்கு இந்த ப்ராக்டிக்கல் ரீதியாக ஒரு அறிவும் இல்லாமல் இருந்தது ப்ரோக்ராமிங் என்றால் என்ன அப்படி ஒன்றுமே அறிவில்லாமல் இருந்தது இந்த ஜாலட்டியின் ஊடாக எனக்கு வந்து பேசிக் நாலேஜுகள் ப்ரோக்ராமிங்ஸை வந்து நான் இங்கே கற்றுக்கின்றேன் மற்றும் இங்கே லராவல் லைவேர் பைத்தன் ஜாவா போன்ற கோர்ஸ்கள் நாங்கள் பேசிக்கில் இருந்து படிக்கக்கூடியதாக இருக்கின்றது எந்த ஒரு அறிவும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஆர்வம் என்று சொன்னால் எங்கள் ஜால்டியினுடன் வந்து தொடர்பு கொண்டு இங்கு பல ஐடி சம்பந்தமான அறிவுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் நான் வந்து இளையதம்பி ஸ்ரீதாஸ் பூங்குடிதீவு பூர்வீகமாக கொண்ட நான் இப்போ கடந்த நாற்பது வருஷமாக ஸ்விட்சர்லாந்தில் வருகிறேன் என்னுடைய வாழ்நாள் கனவு அந்த யாழ்ப்பாணத்தை வந்து கல்வித்துறையில் மேலோங்க செய்ய வேண்டுமென்றது அது மேலோங்கிய நகரம் மேற்கெனவே ஆனால் இப்போ தற்போது இருக்கின்ற இந்த துறை வந்து உலகத்திலேயே மேலோங்கி இருக்கின்ற ஒரு துறையாக இருக்கிறது அந்த துறையிலே வந்து வல்லுநர்களை உருவாக்க வேண்டுமென்ற ஒரு கெனவு அது அந்த துறையிலே நான் இல்லாதபடியினால் அந்த துறையிலே பாண்டித்தியம் பெற்ற யோகசீலன் தம்பியை எனக்கு அறிமுகமாகி அவருடைய கனவும் அதுவாகத்தான் இருந்தது இந்த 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 யாழ்ப்பாண நகரிலே அல்ல யாழ்ப்பாண மாகாணத்திலே பல தொழில்நுட்ப வல்லுநர்களை கணினித்துறையிலே உருவாக்க வேண்டும் என்ற அந்த கனலையும் அவருடைய கனவும் என்னுடைய கனவும் ஒரே பாதையில் இருந்தபடியால் நாங்கள் அவருக்கு என்னுடைய சார்பிலே என்ன அவருக்கு உதவி செய்ய முடியுமோ இப்படி ஒரு அவர் அவருடைய கனவு வந்து ஒரு தரமான ஒரு கல்வி நிலையம் இருக்க வேண்டும் அந்த கல்வியை கற்பதற்கு அந்த நிலையத்தை உருவாக்குவதற்கு முதலீடுகள் தேவைப்பட்டது அப்போ அவரிடம் அந்த அறிவு இருந்தது ஆனால் அந்த முதலீடுகளை வந்து செய்வதற்கான இந்த தேடலை தேடிக்கொண்டிருந்தார் அப்போ நானும் அவர் முனைந்து இந்த இந்த நிறுவன இந்த ஆய்வுக்கூடத்தை இந்த தொழில்நுட்ப ஆய்வு கண்ணனி தொழில்நுட்ப ஆய்வுக்கூடத்தை உருவாக்குவதிலே நான் பங்களிச்சிருக்கிறேன் அதில் இன்றைக்கு வந்து இந்த ஆய்வுக்கூடத்தை காலையிலே திறந்து வைத்திருக்கிறோம் இனிவரும் காலங்களிலே இது கடந்த காலங்களும் சரி இனிவரும் காலங்களிலே தொழில்நுட்பத்துறை தான் இந்த உலகம் ஆளப்போகிறது அது அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை எந்தெந்த சமூகமோ எந்தெந்த இனங்களோ அந்த துறையிலே இந்த நாட்டுக்கு தேவையான உலகத்தின் மேன்மைக்கு தேவையான துறைகளை கற்க வேண்டும் என்றது அடிப்படையான விஷயம் அப்போ நாங்கள் எங்களோட கடந்த காலங்களிலே அந்த போர் சூழலாலே எங்களுக்கு அந்த அந்த தரவுகள் அல்லது அந்த வாய்ப்புகள் தவறி போயிருந்தது அந்த இப்போது அந்த ஒரு சுமூகமான சூழல் உருவாகி இருக்கின்றது அப்போ அந்த சூழலை பயன்படுத்தி நாங்கள் எமது இந்த யாழ்ப்பாண மண்ணிலேருந்து பிறந்த பலரை உலகெங்கும் அந்த தகவல் தொழில்நுட்பம் சம்பந்தமாகவும் கணினி சம்பந்தமாகவும் கற்பித்து வல்லுநராக்கி உலகை நமது கையில் கொண்டரக்கூடிய ஒரு சாத்தியம் இருக்கிறது அதனுடைய கனவு அது என்னுடைய காலங்களிலே நிறைவேறும் என்பது சாத்தியக்கூறாக இல்லாவிட்டாலும் இனி வரும் காலங்களில் நிச்சயமாக அது நிறைவு பெறும் என்னுடைய என்னுடைய கெனவு ஒரு பெருந்தொகையான முதலீடு செய்திருக்கிறோம் ஆனால் இது உண்மையிலேயே வந்து வியாபார நோக்கத்தோடு செய்யப்பட்ட முதலீடு அல்ல இது வந்து முற்றுமுழுதாக இங்கிருக்கின்ற மாணவர்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கோடு தான் இந்த நிலையம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது லாப நோக்க அற்ற அல்ல முழு லாப நோக்க இல்லாத ஒரு நிறுவனமாக மாணவர்களை உருவாக்குவதும் அவர்கள் இந்த உலகை எமது கைக்கு கொண்டு வருவதும் தான் இந்த நிலையத்தின் நோக்கமாக இருக்கின்றது மிக மிகுதிய இறைவனுடைய கையிலும் இங்கே இருக்கின்ற ஆசிரியர்கள் கையிலும் மாணவருடைய கையிலும் தான் இருக்கிறது இதுவரை காலமும் இந்த போர் முடிந்து இப்போ ஒரு பதினைந்து வருட காலமும் ஒரு தயக்கம் இருந்தது இங்கே முதலீடு இந்த இங்கே வருகின்ற முதலீடுகளுக்கான பாதுகாப்பு முதலீடுகளுக்கான பாதுகாப்பு அல்லது லாப லாபத்தை நோக்கி முதலீடு செய்கின்ற போது லாபம் கிடைக்காத சந்தர்ப்பங்களிலே பலர் அதிருப்தி அடைந்திருக்கிறார் இருந்தார்கள் இப்பொழுது நான் இங்கே பல முறை வந்து சென்றபடியே பார்க்கின்ற பொழுது அந்த சூழல் ஓரளவு மாறிக்கொண்டிருக்கின்றது அதாவது அந்த மக்களும் வந்து அதை உணர்ந்திருக்கிறார்கள் இங்கிலுள்ளவர்களும் அதாவது நாங்கள் வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற முதலீடுகளுக்கு அவ்வளவு பாதுகாப்பான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அதன் மூலமாக பலர் இங்கே வந்து முதலீடு செய்வார்கள் என்பதை உண நான் உணர்ந்திருக்கிறேன் வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு இப்போது நான் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை ஏனென்றால் நீங்கள் சரியான துறைகளை தெரிவு செய்து உங்களுக்கு இயன்ற அளவு நீங்கள் இங்கு முதலீடு செய்ய வேண்டும் ஆனால் அந்த முதலீடுலேயே நீங்கள் லாப நோக்கம் நூற்று முற்று முழுதாக இல்லாமல் ஒரு பகுதி லாப நோக்கத்தோடு சமூக சேவை நோக்கோடு தான் அந்த சேவையை நீங்கள் செய்ய வேண்டும் சமூகம் வளர்ந்தால் எங்களோட யாழ்ப்பாணம் வந்து நாங்கள் நினைத்ததை விட ஒரு முன்னேற்றகரமான ஒரு நிலைக்கு செல்லும் என்பதில் எந்த விதமான ஐயவும் இல்லை இலவசமாக கல்வி கேட்பதை கற்பிப்பது அல்லது இலவசமாக இதுவரை காலமும் நாங்கள் அந்த போர் சூழல் போர் முடிந்து இதுவரை காலமும் நிறைய செயல் திட்டங்கள் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளது இருந்தது அதிலே நிறைய பேர் நன்மை அடைஞ்சிருக்கிறார்கள் ஆனால் பலர் அதை தவறான முறையில் பயன்படுத்தி இருக்கிறார்கள் சரியான முறையிலே ஒரு மாணவரோ மா மாணவியோ தன்னை அந்த இந்த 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 துறையிலே ஆர்வம் இருக்கின்றது தனக்கு எதுக்கான வசதிகள் இல்லாத பட்சத்திலே அவருக்கான ஒழுங்குகளை நாங்கள் கட்டாயமாக செய்து கொடுப்போம் அது எங்களுடைய விவாதம் நாங்கள் விவாதிக்கின்ற பொழுது அது முதல் கருத்தாக இருந்தது இலவசமாக கல்வி எழுப்பதை நிப்பாடி நீங்கள் சொல்வது போல் கேட்பது போல் வசதி குறைந்த அல்லது அதுக்கு இந்த இதில் ஆர்வமுள்ள ஆனால் இதுக்கு நாங்கள் அந்த பணத்தை செலுத்த முடியாத கட்டத்தில் அந்த பிள்ளைகளுக்கான ஒழுங்குகளை அதாவது நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கின்றோம் எங்களைச் சேர்ந்த நண்பர்கள் மூலமாகவோ மற்றவர்கள் மூலமாகவோ அவர்களுக்கான அந்த நிதியை நாங்கள் பெற்று அவர்களுக்கு அந்த கல்வியை கொடுப்பது தான் நமது நோக்கம் நான் ஜால் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியினுடைய டிரெக்டராக இருக்கிறேன் இந்த ஜால் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் இந்த நிறுவனம் வந்து முதல் ஒரு கொழும்பிலேருந்து ஆரம்பிக்கப்பட்டது எங்களோடய யாழ்ப்பாணத்திலேருந்து எங்கெண்ட பெரியர் கொழும்பு நோக்கி வரைக்கில் வந்து இந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் கம்ப்யூட்டர் சம்மந்தமான ஸ்கில்லில் வந்து ஆர்வமாக இருந்தது நானும் இங்கேருந்து ரெண்டாயிரத்தி ஏழுகளில் கொழும்பில் போனபடியே எனக்கும் கொம்ப்யூட்டரில் ஒரு ஆர்வம் இருந்தபடியே அங்கே படித்து கொண்டு போகிற என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் வந்து ப்ரோக்ராமிங்கில் வர டவுட்டுகளை கே கேட்கல இது இந்த ப்ரோக்ராம் அப்படி செய்கிறது அப்படியானதுனால் என்னுடைய நான் ஃப்ரெண்ட்ஷிப்புகளுக்கு நான் படிப்பிக்க தான் வந்து இந்த எனக்கு ப்ரோக்ராமிங்கில் கூடின ஆர்வம் வந்தது ஒவ்வொரு விஷயத்தையும் புதுசு புதுசாக எப்படி அறியலாம் என்றதுக்காகத்தான் தொடங்கினது பிறகு வெளியிலே ஃப்ரெண்டையும் தாண்டி ஃப்ரெண்ட்ஷிப்பையும் தாண்டி வெளியில் இருக்கிறாக்களும் என்னட படிக்க வர டவுட்டுகள் இருக்க வர போகிறேன்றதனால தான் இது ஒரு இன்ஸ்டிடியூட்டாக ஆரம்பிக்கப்பட்டது அப்போ ஆரம்பத்திலே இருந்தே நாங்கள் இதை ஒரு தமிழ் மொழி மூலமான இன்ஸ்டிடியூட்டாகத்தான் கொண்டு வந்தாங்க இங்கிலீஷில் வந்து ப்ரோக்ராமிங்கை விளங்கிக்கொள்வது எங்களுடைய யாழ்ப்பாண பிள்ளைகளுக்கு தமிழ் பிள்ளைகளுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படியா கூட ஆர்வமாக வந்து படித்தாக்கள் எல்லாமே வந்து நான் தமிழில் சொல்லித்தாரேன் என்றதுக்காகத்தான் கூட என்னிட வந்து படிச்சுக்கணும் அப்படி ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து படிப்பித்து கொண்டு இருந்து பிறகு நாடு சரியான நிலைக்கு வந்த பிறகு நான் ஜாழ்ப்பாணத்துக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்த நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்து திருப்பியும் இந்த படிப்பித்தில் கண்டினியூஸாக செய்து கொண்டு கேட்கல இப்படி ஒவ்வொரு வருஷம் வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸையும் படிப்பிக்கிறது அதுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறது இப்படி இப்படித்தான் என்னுடைய லைஃப் ஸ்டைல் போய் கொண்டிருந்தது எப்படி ஸ்ரீதாஸ் அவர்களை எங்களுடைய அவரை நான் ச சந்திக்கல அவர்கிட்ட இப்படியே தொடர்ந்து இப்படி கொஞ்சம் பேருக்கு தான் படிப்பிக்கணும் ஆர்வம் ஆர்வமுள்ள ஆக்களுக்கு தான் படிச்சுக்கணும் இதை நிறைய பேருக்கு படிப்பிச்சா என்னன்ற ஒரு டிஸ்கஷன் உண்டு போனது அப்போ அவர்கிட்ட ஏன்சியில் நீங்கள் ஒரு நூறு பேருக்கு படிப்பிச்சா என்ன என்ற விஷயம் நான் சொன்னேன் எனக்கு நூறு பேர் இல்லை ஆயிரம் பேருக்கு படிப்பிக்க விருப்பந்தான் ரெண்டாலும் எங்களுக்கான இடப்பெற்ற குறைகள் இருக்குது இடம் காணாது கம்ப்யூட்டர் லேப் வசதிகள் இல்லை இப்போ என்னடா படிக்க வராங்களெல்லாம் தங்கட லேப்டாப்பை கொண்டு வந்து தான் படிக்க வாரவே அப்படின்னு சொன்னார் அவர் சொன்னாரா சரி அப்படின்றா அதுக்கு எவ்வளோ முடியும் என்ன மாதிரி என்ற விஷயத்தை சொல்லுங்கோ நான்டா இப்போ நான் அடுத்த நாளே அதுக்கான எவ்வளோ எஸ்டிமேட் என்ற விஷயத்தை இதன்டையே அவருக்கு சொன்னேன் அவர் அடுத்த அடுத்த அதுக்கு அடுத்த நாள் உடனே சொன்னார் சரி அந்த ஆரம்பிங்க கூட அப்போ நாங்கள் ஜனவரியில் இதுண்ட வேலைகள் எல்லாம் ஆரம்பித்து இப்போ மார்ச்சில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு இடம் எடுத்து ஜ்பாணத்திலேயும் அது படாக்கிலேயோ பிள்ளக்குலேயோ இருக்கிற தமிழ் பேசுகிற ஆக வந்து சொஃபியா ஃபீல்டுக்கு வரப்போயணுமென்ற ஒரு ஆர்வம் மட்டும் இருந்தால் சரி எங்களை எங்களோட பயணித்தேன் நாங்கள் ஃபுல் டைமாக சிக்ஸ் மந்த் இன்டர்ன்ஷிப் உண்டு அவர் ஒரு சொஃபியா கம்பெனிக்குள்ளே எப்படி வந்து வருவாரோ அதே மாதிரியான ஃபீலோட நாங்கள் இந்த நிறுவனத்துக்குள்ளே வரப்போகிறேன் அவர் வந்து படிக்க போகிறன்ற ஃபீ ஃபீலோட வரப்போவேன் தானே ஒரு இன்ஜினியர் என்ற ஃபீலை உருவாக்கி அவருக்கான டெவலப்மெண்ட் என்வியாமெண்ட் ஒரு ஐடி கம்பெனின் அப்படிப்பட்ட ஒரு என்வியாமெண்ட் இருக்குமோ அதே என்வியாமெண்ட் தான் நாங்கள் இங்கே கொடுக்கணும் ஒரு இது நல்லா இருக்கு இல்லை நாங்கள் அந்த ஐடியா விட்டுடாமல் இப்போ வந்து இப்போ ஐடி என்வியாமெண்ட் எதுக்க கொண்டு வரணுமெண்ட் தான் அந்த இப்போ சோஃபியா கம்பெனிக்கு வேலை செய்யணுமெண்ட் ஃபீல் தான் இதுக்கு வரணும் படிக்க வாரண்டில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை மனைவி விலகி பெற்றுக் கொள்ள